Hello connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy இறந்துட்ட நிலையில், அதுவும் வெளிமாநிலத்தில் போய் விபத்துக்குள்ளாக்கப்பட்டு இறந்துட்ட நிலையில் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க இவங்க சொன்னாங்க, இதை இவங்க சொன்னாங்க அப்படின்றத விட அவங்க வீட்டில் வந்து பணிபுரியும் நிறைய வந்து பணியாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க நிறைய விஷயங்களை நம்மளோட vetri duraisamy பற்றியும் saidai duraisamy பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேசி கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பணியாளர்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும் நிறைய பெண்கள் இருக்காங்க, நிறைய ஆண்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க போத் ஆஃப் தெம் எல்லாமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஆளுங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நம்மளோட saidai duraisamy ஐயா அப்படின்றவர் எல்லாருக்குமே எல்லா நன்மைகளுமே செய்யக்கூடிய ஒரு நபராக அப்படின்ட்டு இருந்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அவங்க வீட்டில் வந்து வேலை செய்கிற நபர்களாக இருந்தாலும் கூட எங்களை வந்து அந்த மாதிரி வந்து வேலை செய்கிறவங்க கொஞ்சம் வந்து நம்மளை விட கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அந்த மாதிரிலாம் வந்து அவங்க ட்ரீட் பண்ணவே மாட்டாங்க. சரிக்கு சமமாக நாங்கள் வந்து உட்காந்து அவங்கக்கிட்ட சாப்பிட்ருக்கோம். எல்லாருமே உட்காந்து சாப்பாடு சாப்பிடும் போது அவங்க வந்து எங்களுக்கு பெஞ்சு மேலேயே உட்கார வச்சு சாப்பிட வைப்பாங்க. டைனிங் டேபிளில் கூட நாங்கள் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். ஸோ எந்த வீட்டில் வந்து முதலாளிகள் இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியலை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றியை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளோட சைதை ஐயாவோட அவர் ஒரு படி மேலே தான் அப்படின்னு தான் சொல்லணும். உதவி அப்படின்னு சொல்லி வெற்றிக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர்கிட்ட வந்து மறுப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையே வராது. தாராளமாக அந்த உதவியை வந்து அவர் வந்து செஞ்சு கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பண்டிகைகள், அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு விஷய விசேஷ நாட்கள்லாம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்குமே வந்து புதிய புத்தாடைகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கி அவங்க வந்து எங்களை மகிழ்விப்பாங்க. எங்கள் வீட்டில் அவங்க ஒரு ஆட்களாக இருந்தாங்க, அவங்க வீட்டில் நாங்கள் ஒரு ஆட்களாக மட்டுமே தான் இருந்தோமே தவிர எங்களுக்குள்ளே எந்த ஒரு பாகுபாடுமே வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி வேலை செய்பவர்களும், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க saidai duraisamy ஐயாவோட கூட இருக்கிற நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெற்றி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து வேலை செய்ய வரவங்க எல்லாருக்கூட மகள்கள், அது மட்டும் இல்லாமல் மகன்கள், அவங்க பசங்க எல்லாரையுமே வந்து இவர் என்ன பண்ணுவார்னா அவங்களோட சொந்த தம்பியாகவும் அக்காவாகவும் வந்து தான் பார்ப்பாராம். அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருக்குமே படிப்புன்றதை இவர் தான் வந்து ஃபுல் போர்சஸ் மாதிரி காசஸுமே எடுத்து எடுத்து அவங்களுக்கு வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்களோட மொத்த படிப்பு காசுமே இவர் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. படிப்பு செலவுகள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வெற்றி தான் பார்த்துட்ருக்காரு. இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கும்போது வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. நாங்களாம் அவங்க வீட்டில் வந்து வேலை செய்ய அவ்வளோ கொடுத்து வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க வேலை செய்பவர்கள் பணியாளர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க சொல்கிறத வச்சே நம்ம வெற்றி எப்படியாப்பட்ட ஒரு நபராக இருந்துட்டு இருந்திருக்காரு, எல்லாரோட மனசுலையும் எப்படி நீங்காத ஒரு இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்றது நமக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ இப்படியா ஒரு பட்ட மனிதர் வந்து ஒரு கடவுள்கிட்ட போயிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ எங்களோட உயிரை கூட நாங்கள் வெற்றி கொடுத்து காப்பாற்றிருப்போம் அப்படின்ற லெவலுக்கு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.